வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா நல்லான்பிள்ளை பெற்றால் விஏஓ கிராம ஊராட்சி அதிகாரியாக பன்னீர்செல்வம் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக மக்கள் ஆதரவோடு சிறப்பாக பணியாற்றியுள்ளார். இன்று அவர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். நல்லான்பிள்ளை பெற்றால் கிராமத்தின் சார்பில் அவருக்கு சால்வை அணிவித்து வழி அனுப்பி வைத்தனர். நல்லான்பிள்ளை பெற்றால் கிராம அலுவலகத்தில் பணியாற்றி வரும் ஊழியர்கள் பன்னீர்செல்வத்திற்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்துக் கொண்டனர். பழவந்தாங்கல் கிராம அதிகாரியாக பன்னீர்செல்வம் விஏஓ இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு கிராமத்தின் சார்பில் பூங்கொத்து கொடுத்து சால்வை வாழ்த்து தெரிவித்தனர். விஏஓ அதிகாரி பன்னீர்செல்வம் அவர்கள் செஞ்சி வட்ட ஆட்சியர் அவர்களையும் துணை மண்டல வட்டாட்சியர் அவர்களையும் டிடி அவர்களையும் மற்றும் ஆர்ஐ அவர்களையும் மற்றும் அதிகாரிகள் ஆகியோரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். நல்லான் பிள்ளை பெற்றால் விஏஓ அதிகாரியாக முத்துக்குமார் நல்லான் பிள்ளை பெற்றால் விஏஓ அலுவலகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு கிராமத்தின் சார்பில் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.